இன்னைக்கு ஆச்சி சமையலில் வெயிலுக்கு குடிக்கிற மாதிரி மாங்காய் வச்சு சூப்பரான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் மசாலா மோர், ஜூஸ் இந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்காம இந்த மாதிரி மாங்காய் வச்சு ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். இதை தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லைட்டாக உரப்பு வேணும் அப்படின்னா பாதி பச்சை மிளகா போல் சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துக்கல. ஒரு கப் தயிர், அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சது கூட ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வடிகட்டி எடுத்துடலாம். சர்விங் கிளாஸில் ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு இந்த வடிகட்டினதையும் ஊற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். நம்மளோட சூப்பரான மாங்காய் மோர் ரெடி ஆயிடுச்சு.